இன்றைக்கி வந்துட்டு எத்தனை பெட்டி பொறுக்கியிருக்காங்க அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு 50 பெட்டி பொறுக்கி அதுக்கப்புறம் அடுக்கியும் வச்சுட்டாங்க. எவ்வளோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 700 ரூபாய்க்கு வரைக்குமே வந்துட்டு பெட்டி போணுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் 15 பெட்டிக்கு மேலே வந்துட்டு பொடி வந்துருந்துச்சு. அதே மாதிரி வந்துட்டு புள்ளி தான் வந்துட்டு அதிகமாக வந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த வாட்டி வந்துட்டு புள்ளி மட்டுமே வந்துட்டு இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், புள்ளியே வந்துட்டு அவ்வளோவா இல்லை. அதே மாதிரி வந்துட்டு பொடியுமே வந்துட்டு ஒரு 2-3 பாக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். அதிகமாக வந்துட்டு நம்மளுக்கு பொடியுமே வந்துட்டு சேரல. இல்லை, இன்றைக்கி நாளைக்குள்ள மருந்தடிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மருந்தடித்தா மட்டும்தான் வந்துட்டு இப்போ வர பிஞ்சுகள் அதே மாதிரி வந்துட்டு பூக்கள் எல்லாமே வந்துட்டு பாருங்க எடுத்திருக்கு. இந்த பூ இதிலிருந்து பிஞ்சுகள் எல்லாமே வந்துட்டு நல்லா வரும். அதே மாதிரி வந்துட்டு நம்ம வச்ச வெண்டங்காய் செடியும் செத்து போச்சு, சொரக்காய் செடியும் செத்து போச்சு, மிளகா செடியும் செத்து போச்சு, எல்லா செடியுமே அறுவடை போயிடுச்சு. ஆனால் இந்த செடியை மட்டும் அறுவடை பண்ண முடியலங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கடலக்காய் போட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். உங்கள் ஊர் சைடெல்லாம் வந்துட்டு அதோட பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மல்லாட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back my YouTube channel. இன்றைக்கான வீடியோ நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு இந்தாண்ட சைடுமே வந்துட்டு இன்றைக்கி எல்லாமே வந்துட்டு அறுவடை பண்ணியாச்சுங்க. நான் வந்துட்டு போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், நேற்று வந்துட்டு வரல, அதே மாதிரி வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அதே மாதிரி வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு இது எல்லாமே வந்துட்டு பொறுக்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்துட்டு போன வாரத்துலேயே இந்த ஒரு சரவம் வந்துட்டு தண்ணியுமே கட்டி முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி வந்துட்டு இந்த ஒரு பகுதியில் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு நாளைக்கு வந்துட்டு 4 பாகமாக பிரித்து 4 பாகத்துக்குமே வந்துட்டு தண்ணி கட்டியிருக்காங்க. முந்தா நேற்று வந்துட்டு அதுக்கு தண்ணி கட்டியிருந்தாங்க, அந்தாண்ட சைடு இந்தாண்ட பெட்லேயே அந்தாண்ட சைடு கட்டியிருந்தாங்க. இன்றைக்கி வந்துட்டு இந்த சைடு கட்டியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கிணத்துலையுமே வந்துட்டு ஒரு நாளைக்கு பூராவுமே தண்ணியுமே அதே மாதிரி வந்துட்டு போரில் இருந்துமே வந்துட்டு தண்ணி ஓடுது. இப்போ தான் வந்துட்டு மோட்ரு போட்டு விட்ருக்காங்க. இந்த மோட்ரு போட்டு ஒரு நாள் ஃபுல்லும் ஓடினாதாங்க ஃப்ரெண்ட்ஸ் கிணத்துலையுமே வந்துட்டு ஒரு பாகத்துக்கு கட்டுற தண்ணி வருது. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் தண்ணி பற்றாக்குறையாக இருக்கிறதுனால செடியுமே வந்துட்டு கொஞ்சம் வாடலாக இருக்குது. அதே மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி டயத்தில் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வந்துட்டு எவ்வளோ பெட்டி போகுது அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு 700 ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்துட்டு எத்தனை பெட்டி பொறுக்கியிருக்காங்க அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு 50 பெட்டி பொறுக்கி அதுக்கப்புறம் அடுக்கியும் வச்சுட்டாங்க. இன்னும் ஒரு 10 பெட்டி வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்துட்டு பெட்டிகள் இல்லை அப்படிங்கிறதுனால வந்துட்டு அப்படியே விட்டுருக்காங்க. இது வரைக்கும் பொறுக்கியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்துட்டு ஆளுங்க வந்துட்டு 6 ஆளுங்க வந்திருக்காங்க. ஒரு 15 சரவு பக்கமாக பொறுக்கியிருக்காங்க. இந்தாண்ட சரவு எல்லாமே வந்துட்டு இன்னும் பொறுக்காமல் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாமே வந்துட்டு நாளைக்கு இது வந்துட்டு ஒரு 3 பிட்டாக பொறுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் இன்றைக்கி பொறுக்கியிருக்காங்க. ஒரு 6 ஆள் வந்து இன்றைக்கி பொறுக்கியிருக்காங்க. இதுக்கப்புறமேட்டு அந்தாண்ட சைடு வரைக்குமே வந்துட்டு கொஞ்சம் இன்னும் ஒரு 15 கால் போவோம். அந்தாண்ட 15 கால் ஒரு நாளைக்கு போவோம். இதெல்லாம் வரத்துக்குள்ளே கரெக்டாக வந்துட்டு எல்லாமே வந்துட்டு பழுக்க தொடங்கிரும். ஒரு நாள் வந்துட்டு விட்டுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நேற்றுலேருந்தே வந்துட்டு 700 ரூவா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்துட்டு மார்க்கெட்டில் எவ்வளோ போகுது அப்படிங்கிறது தெரியல. நேற்று வந்துட்டு பொறுக்கி நம்ம மார்க்கெட்டுக்கு எடுத்துக்கிட்டு போகலை. நேற்று வந்துட்டு மார்க்கெட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 700 ரூபாய்க்கு வரைக்குமே வந்துட்டு பெட்டி போணுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வந்துட்டு போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், 15 பெட்டிக்கு மேலே வந்துட்டு பொடி வந்துருந்துச்சு. அதே மாதிரி வந்துட்டு புள்ளி தான் வந்துட்டு அதிகமாக வந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த வாட்டி வந்துட்டு புள்ளி மட்டுமே வந்துட்டு இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், புள்ளியே வந்துட்டு அவ்வளோவா இல்லை. அதே மாதிரி வந்துட்டு பொடியுமே வந்துட்டு ஒரு 2-3 பாக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். அதிகமாக வந்துட்டு நம்மளுக்கு பொடியுமே வந்துட்டு சேரல. ஏன்னா வந்துட்டு அந்த புள்ளிகளுக்கு அப்புறமேட்டு விட்ட பிஞ்சுகள் எல்லாமே வந்துட்டு இப்போ நம்ம அறுவடை பண்ணிகிட்ருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்துட்டு இந்த இப்போ வர இதுக்கு எல்லாமே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவு பரவாயில்ல. இன்றைக்கி நாளைக்குள்ள மருந்தடிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மருந்தடித்தா மட்டும்தான் வந்துட்டு இப்போ வர பிஞ்சுகள் அதே மாதிரி வந்துட்டு பூக்கள் எல்லாமே வந்துட்டு பாருங்கள் எடுத்திருக்கு. இந்த பூ இதிலேருந்து பிஞ்சுகள் எல்லாமே வந்துட்டு நல்லா வரும். மருந்தடிக்கலை அப்படின்னாவே வந்துட்டு பழைய நிலைமைக்கு போயிடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கடி நம்ம வந்துட்டு காட்டுக்கு மருந்தடித்து வச்சுருந்தா மட்டும்தான் வந்துட்டு நல்லா வரும். ஒவ்வொருத்தர் காட்டில் வந்துட்டு சொல்லியிருப்பேன், நான் ஃபஸ்ட்டு வீடியோவிலலாம் சொல்லியிருப்பேன், நிறையா வந்துட்டு வைரஸ் வந்துருச்சு. அதே மாதிரி வந்துட்டு செடிகளை வந்துட்டு ஒன்றும் பராமரிக்கவே முடியல, நம்மளால் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துட்டு இந்த செடிகளை வந்துட்டு கடைசி ஸ்டேஜில் வந்துட்டு செடிகள் எல்லாமே வந்துட்டு வைரஸ் நோய் தாக்கிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு ஒரு வாரம் மழை பெஞ்சிச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மழையே சுத்தமாக இல்லை. இப்போ சுத்தமாக இல்லாததுனாலையும் வாடுது. அதே மாதிரி வந்துட்டு மழை ஒரு 2-3 நாள் பெஞ்சிச்சின்னாலும் அந்த இப்போ வர பிஞ்சுகள் அதே மாதிரி வந்துட்டு பூக்கள் எடுத்துருக்கிறது எல்லாமே வந்துட்டு அழுகிரும் ஃப்ரெண்ட்ஸ். மழை வந்தாலுமே நம்மளுக்கு வந்துட்டு இதுதான், மழை வரலனாலுமே வந்துட்டு டேஞ்சர் தான். என்ன பண்ணுறது, ஒவ்வொருத்தரவங்க காட்டில் வந்துட்டு தண்ணி வந்துட்டு நல்லா இருக்கும். நம்மளோட காட்டில் தண்ணியுமே இல்லை. மேட்டுக்காடு இதெல்லாமே வந்துட்டு ஃபஸ்ட்டு எல்லாமே வந்துட்டு இதுதான் போட்டுட்டு இருந்தோம். இப்போ தான் வந்துட்டு கொஞ்சம் போரில் இந்த ஒரு 2 வருஷமாக தான் வந்துட்டு தண்ணி வரதுனால நாங்கள் வந்துட்டு பூக்கள் வச்சு பராமரிச்சுட்டு வந்துட்டு இருந்தோம். இதே வந்துட்டு இப்போயாவது தக்காளியாக இருந்தும் கொஞ்சம் பரவாயில்லை. ஏன்னா வந்துட்டு தக்காளி கொஞ்சம் தண்ணி கட்டலைனாவும் ஒவ்வொரு சரம் வந்துட்டு ஒவ்வொரு வாரம் கட்டினாலுமே வந்துட்டு தாங்கும். அதே மாதிரி வந்துட்டு நம்ம பூக்களுக்கு இந்த மாதிரி தண்ணி கட்டாமல் விட்டுட்டோம் அப்படின்னா வந்துட்டு ரொம்பவுமே வாடிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சமயத்தில் வந்துட்டு பூக்கள் வச்சுருக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்துட்டு நிறைய மழை வந்துச்சு. நம்மளுது வந்துட்டு மழை வந்தாலுமே வந்துட்டு அவ்வளோவா வந்துட்டு தாக்காது, இருந்தாலுமே வந்துட்டு நம்ம காட்டுக்கே வந்துட்டு வைரஸ் நோய் வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். வேறவங்க காட்டில் எல்லாமே வந்துட்டு மழை வச்சு பூ எல்லாமே வந்துட்டு அப்படியே கருகி போயிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பூக்களே வந்துட்டு வரல. ஒரு 2 ஏக்கரா பக்கமாக வச்சுருந்தாங்க. அப்படியே மழை வந்துட்டு ஒரு வாரமாக அடிக்கும், அந்த காட்டில் வந்துட்டு தண்ணி நல்லா நிற்கவும் அப்படியே வந்துட்டு எல்லாமே வந்துட்டு கருகிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எதுவுமே வந்துட்டு வரல. ஏதோ வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு 50-60 கிலோ தான் வருது. 2 ஏக்கராலேயே அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ் வருது. எப்படி அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்துட்டு நம்ம காடே வந்துட்டு எவ்வளோ பரவாயில்லன்னு சொல்லுவேன். ஏன்னா வந்துட்டு நம்ம காட்டில் எவ்வளோ மழை பேஞ்சுமே வந்துட்டு அவ்வளோவா வந்துட்டு இல்லை. இருந்தாலுமே வந்துட்டு இன்னும் ஒரு வாரம் பேஞ்சிருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்துட்டு நம்ம காடுமே வந்துட்டு அந்த நிலைமைக்கு தான் போயிருக்கும். ஏதோ தக்காளி காடை இருக்கும், கொஞ்சம் பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே பூங்காடாக இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு நம்மளால் வந்துட்டு சரி பண்ணவே முடியாது. எப்படியோ இந்த வாட்டி வந்துட்டு தக்காளி வச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவுமே வந்துட்டு ஃபஸ்ட்டெல்லாம் சொல்லும்போது வந்துட்டு 400 350 அப்படி தான் வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. இப்போ ஓரளவு பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போட்ட முதல்ல எல்லாத்தையுமே வந்துட்டு எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் வந்துருச்சு. அதே மாதிரி வந்துட்டு இதுக்கப்புறம் தண்ணி கட்டி நல்லா வந்துட்டு பாங்காக வச்சுருந்தோம் அப்படின்னா வந்துட்டு இந்த இதில் மறுபடியும் விட்ற பிஞ்சுகள் அதே மாதிரி வந்துட்டு பூக்களுமே வந்துட்டு நல்லா வந்துச்சு அப்படின்னா வந்துட்டு இதுக்கப்புறம் வர இதெல்லாமே வந்துட்டு நம்ம செலவு பண்ணதோட லாபம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இத்தனை நாள் வரைக்குமே வந்துட்டு நம்ம போட்ட முதல்ல தான் வந்துட்டு எடுக்க முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறமேட்டு வர இதில் எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு ப்ராஃபிட்டுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி வந்துட்டு நம்ம கஷ்டப்பட்டதுக்கான பலன் இல்லாமல்லாம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்துட்டு ஒவ்வொருத்தரும் வந்துட்டு அந்த போட்ட முதலுமே வந்துட்டு எடுக்காமையும் இருக்காங்க. ஏதோ நம்ம காடாக இருக்கும், ஏதோ தக்காளிக்கு நம்ம காடு நல்ல இதை மண்ணாக இருக்கும், கொஞ்சம் பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்மண்ணில் தான் வந்துட்டு தக்காளி எல்லாமே வந்துட்டு சூப்பராக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்துட்டு இந்த காட்டுக்கு வந்துட்டு களைக்குள்ளே அடிச்சிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். களைக்குள்ளே அடிச்சுமே வந்துட்டு இந்த கீரை முள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கீரை முள் எதுவுமே வந்துட்டு சாகலைங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. இந்த கீரை முள் அதே மாதிரி வந்துட்டு கோரப்பில்லுக்குமே வந்துட்டு தனியாக மருந்து இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோரப்பில்லுக்குமே வந்துட்டு நாங்கள் மருந்து அடிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பூண்டுக்கு அதே மாதிரி வந்துட்டு இந்த பில்லுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு மட்டும்தான் வந்துட்டு நாங்கள் அடிச்சுட்ருந்தோம். இப்போ பார்த்தா வந்துட்டு அந்த பில்லும் கோரப்பில்லு இது ரெண்டுமே வந்துட்டு ரெண்டும் அந்த கீரை முள் இது மூணுமே வந்துட்டு சேர்ந்து வந்துட்டு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே ஓரளவுக்கு எல்லாமே வந்துட்டு அறுவடை ஆயிடுச்சு. இந்த பூண்டுக்கு தான் வந்துட்டு அடிச்சிருந்தோம் ஃபஸ்ட்டு. இது எல்லாமே வந்துட்டு அதுக்கு பொறண வந்துட்டு முளைச்சி வந்ததாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது எல்லாமே வந்துட்டு போகும் அப்படிங்கிறது தான் அடித்தோம். பார்த்தா வந்துட்டு ஏதோ ஓரளவு பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்துட்டு நம்ம வச்ச வெண்டங்காய் செடியும் செத்து போச்சு, சொரக்காய் செடியும் செத்து போச்சு, மிளகா செடியும் செத்து போச்சு, எல்லா செடியுமே அறுவடை போயிடுச்சு. ஆனால் இந்த செடியை மட்டும் அறுவடை பண்ண முடியலங்க ஃப்ரெண்ட்ஸ். அது எல்லாமே வந்துட்டு போகாதுன்னு சொல்லி தான் மருந்து வாங்கிட்டு வந்து அடித்தோம். பார்த்தா எல்லாமே வந்துட்டு செத்து போச்சு. பார்த்தா இதெல்லாம் சாகும்னு நினச்சேன், இதெல்லாம் சாகாமல் அப்படியே கம்பீரமாக வந்துட்டு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மறுபடியுமே வந்துட்டு அந்த ஓரம் பூராவுமே வந்துட்டு சொர செடி நட்டு விட்டுருந்தேன். நட்டு விட்டு கரெக்டாக 8 நாள் ஆகுது. இன்றைக்கி போய் பார்த்தேன், இப்போ தான் வந்துட்டு முளைஞ்சி வந்துட்டுருக்கு. அந்த ஒரு அது அந்தான சைடு எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் டல்லாக இருக்குது செடி. அப்படியே வந்துட்டு பரப்பி விட்டுறலாம் அப்படிங்கிறதுனால தான் வந்துட்டு அப்படியே வந்துட்டு சொர செடி விதை வந்துட்டு வாங்கிட்டு வந்து மறுபடியும் போன டைம் வந்துட்டு குண்டு சொரக்காய் விதை போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைம் வந்துட்டு என்ன சொரக்காய் விதை போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நீட்ட சொரக்காய் விதை போட்டிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்துட்டு தக்காளிகள் எல்லாமே வந்துட்டு அறுவடை ஆயிடுச்சு அப்படின்னா வந்துட்டு காட்டிலேயே வந்துட்டு இந்த டொயின் மேலே வந்துட்டு ஏற்றிட்டோம் அப்படின்னா வந்துட்டு கொஞ்சம் நல்லா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே வந்துட்டு தொங்குற காயாக வந்துட்டு அதையுமே வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் வர வீடியோவில். கொஞ்சம் இந்தாண்ட சைடு தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் டல்லாக இருக்குது. இது வரைக்குமே வந்துட்டு கொஞ்சம் பரவாயில்லைன்னு நான் சொல்லுவேன். இந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் டல்லாக இருக்குது. இன்றைக்குமே வந்துட்டு 6 ஆளுங்க வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்துட்டு டைம் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக நம்ம வந்துட்டு காலேஜ் போயிட்டு வரோங்காட்டியுமே வந்துட்டு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால எல்லாருமே வந்துட்டு கரெக்டாக தக்காளி அடுக்கிட்டு இருக்கும்போது நானுமே ஒரு 10 பெட்டி பக்கமாக அடக்கிட்டு தான் வந்து இங்கே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இந்தாண்ட சைடு எல்லாமே தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த வைரஸ் நோய் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே வந்துட்டு வந்துச்சு. அந்த வந்ததுலேருந்து இதுக்கு தான் வந்துட்டு தொடக்கமே இதிலிருந்து தான் வந்துட்டு எல்லா காட்டுக்குமே வந்துட்டு பரவுனுச்சு. இந்த சைடு எல்லாமே வந்துட்டு பொடி பழம் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், எங்கேயோ ஒவ்வொரு பழம் தான் நல்ல பழமாக இருக்குது. இந்தாண்ட சைடு இருக்கிறது எல்லாமே வந்துட்டு தனியாக பொறுக்கி அப்படியே வந்துட்டு கொட்டி அப்படியே வந்துட்டு அரைக்கிட்டு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி தான் வந்துட்டு அரைக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்துட்டு இதுலேயுமே வந்துட்டு கம்மியாயிருச்சு.
இந்த சைடு எல்லாமே வந்துட்டு பீக்கங்காய் விதை ஊனி விடலாமா அப்படிங்கிறது வந்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஊனிட்டா வந்துட்டு நல்லா வருமா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இந்தாண்ட சைடுமே வந்துட்டு கொஞ்சம் துளிர் இருக்கிறதுனால இந்தாண்ட சைடுமே வந்துட்டு இன்றைக்கி ஃபுல்லாமே வந்துட்டு தண்ணி எடுத்துகிட்ருப்பாங்க அப்படிங்கிறத நினைக்கிறேன். இந்த சைடு எல்லாமே வந்துட்டு இன்னும் ஈரப்பதம் இருக்குது. அதே மாதிரி வந்துட்டு இந்தாண்ட சைடெல்லாம் மருந்து அடித்தா வந்துட்டு வருமா அப்படிங்கிறது வந்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போயிருங்க. ஒரு 6 மணி பக்கமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்துட்டு சூரியன் எல்லாமே வந்துட்டு மறைஞ்சிருச்சு. இந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு ஓரளவு டல்லு தான் ஃப்ரெண்ட்ஸ். இருக்கிற காய் எல்லாமே வந்துட்டு பொறுக்கி விட்டுட்டோம் அப்படின்னு அவன் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு அறுவடைகிறோம். இதுக்கப்புறமேட்டு வந்துட்டு என்ன போடலாம் காட்டில் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தக்காளி காட்டில் வந்துட்டு கடலக்காய் வந்துட்டு வச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இருக்கும். எல்லாமே வந்துட்டு அழித்த உடனே வந்துட்டு இது கடலக்காய் போட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். உங்கள் ஊர் சைடெல்லாம் வந்துட்டு அதோட பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மல்லாட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் சைட்லலாம் வந்துட்டு அதோட பேர் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு கடலக்காய் போடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடலக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடில் எல்லாமே வந்துட்டு மல்லாட்டைன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஊர் சைட்லலாம் வந்துட்டு அதிகமாக சொல்ல மாட்டாங்க. நானே வந்துட்டு யூடியூப்பில் பார்த்து தான் வந்துட்டு மல்லாட்டை அப்படிங்கிறதே கற்றுக்கிட்டேன். மல்லாட்டை அப்படிங்கிற பேர் வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்குது. அதனால தான் வந்துட்டு திடீர்னு ஞாபகம் வந்ததுன்னு நான் வந்துட்டு உங்களுக்கு சொன்னேன். இந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு ஓரளவு வந்துட்டு டல்லாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. வாங்க அந்தாண்ட போய் வந்துட்டு தக்காளி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பொறுக்கி வச்சிருக்கிறது
எல்லாமே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி எல்லாமே வந்துட்டு அடக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட தக்காளி வந்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்துட்டு தனித்தனியாக வந்துட்டு அடக்கிட்டு இருக்காங்க. இந்தாண்ட சைடில் எல்லாமே வந்துட்டு அடக்கி வச்சுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு அடக்கி வச்சுட்டாங்க. நாளைக்கு வந்துட்டு மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு அப்படின்னாவே வந்துட்டு விடிய காலையில் 2 மணிக்கு வந்துட்டு எடுத்துகிட்டு போவாங்க. நம்ம ஊர் தாரமங்கலத்துக்கு தான் வந்துட்டு எடுத்துகிட்டு போவாங்க. அப்படி தாரமங்கலத்தில் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக ரேட்டு போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு ஓமலூருக்கு அப்படியே வந்துட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்படி தான் வந்துட்டு நாங்கள் மார்க்கெட்டுக்கு கொண்டு போயிட்டுருக்கோம். அப்படியே வந்துட்டு நம்மளோட தக்காளி பழமெல்லாம் வந்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். முன்னே இருந்ததோடு வந்துட்டு இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். முன்னே எல்லாமே வந்துட்டு புள்ளிகள் அதிகமாக இருந்துச்சு. இப்போ ஒரு புள்ளி கூட இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். பொடி பழம் தான் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு எல்லாம் பொறுக்கினத்துக்கு அப்புறமேட்டு எத்தனை கிரேடு வந்துச்சு அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு 2 கிரேடு தான் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு பொடி வந்தது. மீதி எல்லாமே வந்துட்டு நல்ல பழம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தது. எல்லாமே வந்துட்டு சூப்பரான பழம். நம்மளோட பழத்தை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவுமே வந்துட்டு முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புறேன். இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து அடையும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் நிதிஷ்.